ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் ப்ரீமியமான குவாலிட்டியில் கோவை காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். ரொம்ப கிராண்டான முந்திங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. சேரீயில் வர புட்டாவும் அப்படிதாங்க, ரொம்ப ஃபேன்சியான டிசைனில் புட்டா கொடுத்துருக்கோம். இந்த சேரீயோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ குவாலிட்டியான சாரீஸை எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. ஏன்னா இது எல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால ரொம்ப கம்மியான விலைக்கு ரொம்ப ஹை குவாலிட்டி காட்டன் சாரீஸை கொடுத்துட்ருக்கோங்க. இதில் இருக்கிற டிசைன்ஸ் இந்த வீடியோ கிளியராக தெரியலைங்க, நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது லைட் ஆலிவ் க்ரீன் கலர் சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா மெரூன் கலர்லையும் மேனகா கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. இது எல்லாமே வீவிங் டிசைனுங்க, பிரிண்டிங் டிசைன் கிடையாது. சேரீ ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்துருங்க. உள்மடிப்புக்கு மட்டும்தாங்க வர, சேரீ ஃபுல்லாமே வரும். சேரீ ஃபுல்லாக டிசைன்ஸ் இருக்கணும், ஆனால் பார்க்கறதுக்கு கொஞ்சம் சிம்பிளாக நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். கிளாசிக் அண்ட் எலிகண்ட் லுக்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் தாங்க. இப்போ பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லைட் வெந்தய கலர் சாரீங்க. இதுவும் ரொம்ப அழகான கலருங்க. இந்த கலர்லாம் யார் கொடுத்தனாலும் ரொம்ப அழகாக ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். உங்கள் ஸ்கின் டோன் லைட் கலராக இருந்தாலும் சரிங்க, டார்க் கலராக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் கலர்லேயும் நேவி ப்ளூ கலர்லேயும் த்ரெட் ஒர்க்குங்க. இது எல்லாமே ஃபஸ்ட் அண்டு ஃபைன் குவாலிட்டி காட்டனுங்க. நீங்கள் எந்த லேபில் வேணாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இதெல்லாமே டெஸ்டட் குவாலிட்டிங்க. இது ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. உடுத்தி இருக்கிற ஃபீலே இருக்காது. இது வாஷ் பண்ண வாஷ் பண்ண உங்களுக்கு இன்னுமே சாஃப்டாக இருக்குங்க. இது மெயின்டெனன்ஸும் அப்படிதாங்க, ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க, ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. காட்டன் சாரீஸ் எப்போவுமே நமக்கு ஸ்கின்னுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸ்கின் அலர்ஜி, ஸ்கின் இரிட்டேஷன் இந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராதுங்க. இதெல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டனுங்க. இதில் ஜருகை இந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணலைங்க. இந்த டிசைன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா two bar hundred mercerised காசு காட்டன் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் இன்னுமே ஒரு ஷைனிங் லுக் போட்டு இருக்குங்க. சேரீ ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைன் வந்துருங்க, அதுவும் வீவிங் டிசைனுங்க. இது வீடியோவில் உங்களுக்கு கிளியராக தெரியலைங்க, நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப கிளியராக இருக்கும். இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் கடையை தேடி எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இதெல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்பு தாங்க. அதனால தாங்க இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ குவாலிட்டியான சாரீஸ் எல்லாம் எங்களால் கொடுக்க முடியுது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற கலர் வேணுங்கிற டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் டேஸ்ட்டுக்கு உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு வேணுங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது ஆனியன் பிங்க் கலர்லேயே ஒரு டார்க் ஷேடுங்க. இதுவும் டபுள் டோன் கலர் தாங்க.
ஆனியன் பிங்க் கலரும் கிரே கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா டார்க் சீ ப்ளூ கலர்லேயும் மஸ்டர்டு கலர்லேயும் வீவிங்கில் டிசைன் கொடுத்துருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் வீட்டிலிருந்தே வாங்கிக்கலாம். நீங்கள் அந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க. இப்போ பாருங்கள், இதுவும் டபுள் டோன் கலருங்க. பிரிக் கலரும் கிரே கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு நியான் கலரில் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப அழகாக ரொம்ப எடுப்பாக தெரியுதுங்க. டிசைன்ஸு ரொம்ப அழகாக இருக்குல்லங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாமான்னு இருக்குங்க. பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஹனி கலர் மாதிரி இருக்குது, தேன் கலர் மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் சின்ன ஃபங்க்ஷனுக்கு கூட உடுத்திட்டு போகலாங்க. அந்தளவுக்கு ரிச்சாக இருக்குங்க. ஒரு ஆஃபீஸ் யூஸ்க்காக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் சரிங்க, எதுக்காக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் எழுபது வயசு அம்மாவாக இருந்தாலும் சரி, பதினேழு வயசு பொண்ணுகளாக இருந்தாலும் சரிங்க, யாருக்காக இருந்தாலும் இந்த காட்டன் சாரீஸ் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கறது க்ரீன் கலருங்க. இதுவும் டபுள் ஷேடு தாங்க. க்ரீன் கலரும் க்ரே கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதுக்கு பாருங்க, இதுதான் முந்திங்க, இது ப்ளவுஸுங்க. டசர் கலர்லேயும் ப்ளூ கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். எல்லா சாரிக்கும் எங்ககிட்ட ப்ளவுஸோட வந்துருங்க. அதுவும் உள்மடிப்பில் கொடுத்துருக்கோம். நீங்கள் வேணும்னா கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம், வேண்டான்னா நீங்கள் அப்படியே உடுத்திக்கலாம். கலம்கரி ப்ளவுஸ் அந்த மாதிரி டிசைனர் ப்ளவுஸ் அந்த மாதிரி நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக வேர் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு இன்னுமே ஹை லுக்காக இருக்கும். டபுள் டோன் வந்தாலே இந்த சாரீஸ்க்கெல்லாம் தனி அழகு தாங்க. ஒரு ஷைனிங் லுக் வந்துருங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.